மீனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஜூலை மாத ராசி பலன்கள் மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பொதுவான பலனை நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இந்த பொதுவான ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பொருந்தி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நூறு பேருக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ஒரு ஒரு அஞ்சு பேருக்கு பொருந்தலாம், பாக்கி தொண்ணூத்தஞ்சு பேருக்கு பொருந்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, சுய ஜாதகங்களில் தற்சமயம் உங்களுக்கு யோகமான தசை தசாபுத்திகள் நடந்தால் இந்த ராசி பலன்களை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தி வரும். அப்படி யோக தசை தசாபுத்திகள் ஜாதக ரீதியாக நடக்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு செட் ஆகாது. அதையும் தாண்டி ஒன்று ரெண்டு பேருக்கு செட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த ராசி பலனுக்கு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் அவங்க சுய ஜாதகத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இணைந்து இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும், தெரிஞ்சுக்கிட்டு நம்ம லைஃப்பை வந்து நம்ம மாற்றி அமைச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னுடைய தொடர்பு எண் தொண்ணூற்றி மூன்று ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது நூற்றி எழுபத்தி ஒன்பது இந்த எண்ணிற்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகங்களை பார்த்து தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கையில் காசு பணம் இருக்கின்ற பொழுது எந்த ஒரு விஷயமும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பணம் இருக்குது, போகிற வழியில் போய்கிட்டே இருக்கும். அங்கே போய் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையில் நஷ்டப்பட்டு துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு கண்ணீர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது அப்போ தான் இந்த ஜாதக நோட்டை சில நண்பர்கள் தேடுவார்கள். அதை எடுத்துட்டு அப்போ தான் போய் நம்ம ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவோம். ஜாதகம் என்பது கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை அல்ல, ஒன்றரை வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தாதான் நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிற முடியும். நஷ்டம் அதிகமாக வந்ததுக்கப்புறம் ஜாதகம் பார்த்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? அது வர்றதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தடுப்பணை போட்டுடலாம். இதுதான் உண்மை, புரியுதுங்களா? அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் என்ன செயல் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் அந்த முயற்சியை பண்ணுங்கள், அந்த செயலை செய்யுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு என்றைக்கும் தோல்வி அப்படிங்கிறது வராது. வீண் விரயங்களை கண்டிப்பாக தவிர்த்திடலாம்.
வீண் நஷ்டங்களை தவிர்த்திடலாம். வீணான மன கஷ்டங்கள்லேருந்து நம்ம விடுபட்டுடலாம். சண்டை சச்சரவு வம்பு வழக்குலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். வந்ததுக்கப்புறம் யோசிக்காதீங்க, வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து உங்கள் ஜாதக பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நிறைய நண்பர்கள் எனக்கு மீனராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்குதா, லாட்ரி அடிக்குமா, அதுக்கான யோகம் இருக்குதா, கண்டிப்பாக நீங்கள் கேட்குறீங்க. நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கு தயாராக இருக்கீங்களா? நான் ராசி பலனை வச்சாலும் உங்களுக்கு இந்த மாதம் அப்படி அடிக்கும், இப்படி அடிக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும் நான் சொல்லவே மாட்டேன். அது என்னுடைய வாயிலேருந்து வரவே வராது. எத்தனை பேர் கமெண்டில் கேட்டாலும் நான் பதில் சொல்ல முடியாது சார். கண்டிப்பாக சுய ஜாதகம் தான் பதில் சொல்லும். சரி, ராசி பலனுக்கு வருவோம். இந்த மீன ராசிக்கு நண்பர்களுக்கு வந்து இப்போ ராசியில் ராகு பகவான், நேர ஏழாம் இடத்துல கேது. ஆசைகள் அதிகமாகும், அபிலாசைகள் பூர்த்தியாகுமா, நினச்சபடி நமக்கு நினச்சதெல்லாம் கிடைக்குமா, அதை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் ராகு செயல்படுறார். ஆனால் ஏழாம் இடத்துலேருந்து அதுக்கெல்லாம் நான் ஒத்துழைக்க மாட்டேன், அதை நான் விட மாட்டேன்னு சொல்லி கேது பகவான் இறுக்கி பிடிக்கின்றார். இந்த ஒரு காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை சீர்குலையக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு வந்து குடும்பத்தில் நண்பர்கள் வழியிலையும் இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் வழியிலையும் நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் கோர்ட்டு கேஸ் அதில் போய் எனக்கு கண்டிப்பாக டைவர்ஸ் நோட்டில் கையெழுத்து போடு அப்படிங்கிற நிலைமையில் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இந்த மீனராசி நண்பர்களுக்கு இருக்கும். விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது மட்டும் இருந்தால் மட்டும்தான் இந்த நேரத்தில் நாம் ஜெயிக்க முடியும். இல்லை என்றால் ஜெயிக்க முடியாது. இரண்டாம் திருமணத்தை நோக்கி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒத்துழைக்கும். கண்டிப்பாக இந்த ஜூலை பதின் பதினைந்துக்குள்ள இரண்டாம் திருமணம் செய்கிறவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக அவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிக்கிடுவாங்க. அப்போ உறவுகளில் கூட சில நேரங்களில் வந்து சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். பார்த்து கவனமாக இருக்க வேண்டும். எல்லாமே போன உடனே உங்களுக்கு எந்த காரியமே போன உடனே நடக்காதுங்க. இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு அதுதான் பிரச்சனை. இப்போ ஏழரை சனி வேற ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஏழரை சனியில் போன உடனே எந்த காரியமும் நடக்காது. ஏதாவது ஒரு அலைச்சல் திருச்சல் மன சோர்வாகி வெறுத்து நொந்து நூலானதுக்கு அப்புறம்தான் அது கூட தொட்டுக்கோ தொடச்சுக்கணும் அந்த காரியம் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை இப்போ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல லாபாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று பலமாக இருக்கின்றார். சுபவிரயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க, புரியுதுங்களா? அதுக்கப்புறமா தந்தை வழியில் ஒரு ஆதரவு ஆதாயம் அப்படிங்கிறது சில நண்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மீனராசி நண்பர்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் இருக்குது.
வேலையில் நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, இடமாற்றம் அப்படிங்கிற வந்துட்டாலே அவங்களுக்கு உத்தியோக உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். பண உயர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் அரசு ஊழியர்கள் அவங்களுக்கு வந்து இடமாற்றம் இருக்கும். விரும்பிய இடமாற்றம் இல்லாட்டாலும் ஒரு வேண்டா வெறுப்போட கூட ஒரு இடமாற்றம் வரும். அதை வந்தால் நீங்கள் ஏற்றுக்குத்தான் ஆக வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அது ஒரு நல்லதுக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக நமக்கு இதுக்கு வந்திருக்குது, அப்போ இடமாற்றம் அப்படிங்கிறது தேவைன்னு சொல்லி போய் உட்காந்துக்குங்க. நீங்கள் ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு பிரச்சனையாகி நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மன வேதனையை தான் கொடுக்கும். நல்ல விஷயமா போய் உட்காந்துக்கலாம். பிள்ளைகளுக்காக அதிகமான செலவு செய்வீங்க. எப்படிங்க? அவங்களுக்கு தேவையான கல்விக்காக தேவையான பள்ளிக்கூடத்தை தேடுவோம், தேவையான காலேஜை தேடுவோம். இங்கே படிக்க வைக்கலாமா, வெளியூர் படிக்க வைக்கலாமா, வெளிநாட்டில் படிக்க வைக்கலாமா, இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு செலவுகள் கண்டிப்பாக வரும். அதற்காக நீங்கள் செலவு செஞ்சே தீருவீங்க. தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கும். ஆனால் மாத இறுதி, ஜூலை மாதம் இறுதியில் வந்து மீனராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதில் ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. புரியுதுங்களா? வேலையில் இருக்கிறவங்களுக்கு, ஊழியர்களுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நெருக்கடிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் இந்த நேரங்களில். அந்த நெருக்கடிகள் வருகின்ற பொழுது மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேலையை விட்டு போயிடலாமா அப்படின்னெல்லாம் தோணும். இந்த பிழப்பே வேணாம்னு கூட தோணும். இவங்ககிட்டலாம் வேலை பார்த்து நம்ம வாழணுமா அப்படிங்கிற மனசில் எண்ணமெல்லாம் வரும். தயவுசெய்து அந்த மாதிரி வந்தாலும் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கங்க, கோபதாபங்களை குறைச்சிக்கங்க. அப்போ தான் இங்கே நீங்கள் இந்த இடத்துல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. புரியுதுங்களா? அதே மாதிரி விவசாய தொழில் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். விவசாய பெருமக்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது பொதுவாக பருவநிலை மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு விளைகின்ற விளைபொருள்களுக்கு நல்ல விலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்கவுங்க செய்கிற உற்பத்தி பண்ணுற அந்த தானியங்களை பொறுத்து அவங்களுக்கு விலை உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நல்ல மகசூல் கிடைக்கும், நல்ல லாபமும் இருக்கும். அப்போ விவசாயத்துறை தொழில் வந்து நல்லா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். போக்குவரத்து வேலை செய்கிறவங்க, ட்ராவல்ஸில் வந்து போயிட்டு வந்து இடம் விட்டு இடம் மாறி பொருளை ஏற்றி இறக்குறவங்களுக்கெல்லாம் ஒரு சிறுதூர பயணங்கள் மூலயமாக நல்ல ஆதாயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கட்டிடத்துறையில் வேலை பார்க்குறவங்க, கட்டிடக்கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுமான பொருட்களுடைய வியாபாரங்கள் அதிகமாக இருக்கும். அதன் மூலயமாக பண வரவு அதிகமாக இருக்கும். அந்த தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஆரம்ப கல்வி படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்து அதை அவங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லி கொடுத்து நீங்கள் கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் விளையாட்டு புத்திகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்.
தன்னை தானே வந்து அவங்க வந்து கட்டுப்படுத்தி இருந்து அந்த படிப்பில் வந்து கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அதனால் பெற்றோர்கள் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தைகள் படிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கடன்கள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து, அதாவது வந்து கடன்கள் தீரக்கூடிய ஒரு அமைப்பில் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரே மாதத்தில் பத்து மாதம் சேர்ந்து வந்த கடன் தீர்றதுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து அதில் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் இழுபறியாகவே போயிட்டுருக்கும். அந்த ஒரு காரணத்தினால சுய ஜாதகங்களை பார்த்து கொஞ்சம் கிரக நிலைகளை தெரிஞ்சுக்கிட்டு அது அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் இதெல்லாம் செஞ்சு நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கடன் பிரச்சனையிலேருந்து விடக்கூடிய ஒரு அமைப்பில் நம்ம வந்துடலாம். சரிங்களா? அப்போது மீனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் அவங்க தொழில்காரவங்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அவங்க என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒட்டு மொத்தத்துக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து முற்பகுதியில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பிற்பகுதி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் மீனராசி நண்பர்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் சுயஜாதகத்தில் அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய யோக தசைகள் இப்போ இருக்குதா, யோக புத்திகள் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. தயவுசெய்து வீண் விரயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிட வேண்டாம். நிறைய மீனராசி நண்பர்கள் எனக்கு லாட்ரியில் வாய் வாய்ப்பு இருக்குதா, எனக்கு அதிர்ஷ்டம் அடிக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து ராசியை வ மட்டும் வச்சு, ராசி பலனை மட்டும் வச்சு அதில் பலன் நம்ம கணிக்க முடியாது. சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெளிவான விளக்கம் நான் சொல்ல முடியும். சரிங்களா? இந்த மீனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் ஜூலை மாதம் அப்படிங்கிற சிறப்பாக இருக்கணும் அப்படின்றத ஒரு மனசில் கருத்தை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனை வணங்கி வழிபட்டால் எல்லா விதத்திலையும் சகல நன்மைகளையும் நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு உங்கள் காரியங்களெல்லாம் சக்ஸஸ் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.